அநேகருக்குள் குற்ற உணர்வு காணப்படுகிறது. பிசாசானவன் குற்ற உணர்வை கொடுத்து அவர்களை எழும்ப விடாதபடிக்கு அழுத்தத்தை தருகிறான். அதுதான் குற்ற உணர்வு. யூதாஸ் வாழ்க்கையில பிசாசு கொண்டு வந்தது குற்ற உணர்வு. நீதிமானை காட்டி கொடுத்து விட்டேன் என்று அவனுக்குள்ள பிசாசு குற்ற உணர்வை உண்டாக்கி அவன் தேவனிடத்திலே மன்னிப்பு கேட்க முடியாதபடிக்கு செய்தான் பிசாசு. அதேதான் ஆதாமுக்குள்ளும் இருந்தது குற்ற உணர்வு. ஆதாம் பாவம் செய்த பிறகு குற்ற உணர்வுக்குள் சென்று விட்டார். அவர் மன்னிப்பு கேட்கவில்லை. இருவருமே குற்ற உணர்வுக்குள் போய்விட்டார்கள். பிசாசனுடைய வேலை குற்ற உணர்வுக்குள் கொண்டு செல்வது. ஏதாவது ஒரு தவறை செய்துவிட்டால், ஒரு பாவத்தை செய்துவிட்டால், அந்த பாவத்தை எப்போதும் அவன் சுட்டி காட்டிக்கொண்டே இருப்பான். குற்ற உணர்வை உண்டாக்குவான். நீ தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து விட்டாய், இனி உனக்கு மன்னிப்பே கிடையாது என்று ஒரு உணர்வை தேவ பிள்ளைகளுக்குள்ளே பிசாசு கொண்டு வர பார்க்கிறான். சங்கீதம் நூத்தி மூன்றாவது சங்கீதத்தில் கர்த்தர் எப்பேற்பட்டவர், அவருடைய குண அதிசயங்கள் என்ன என்பதை சங்கீதக்காரன் தாவீது இங்கு சொல்லுகிறார். எட்டு ஒன்பது பத்து. கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவர். நீங்கள் குற்ற உணர்வோடு இருப்பீர்கள் என்றால் இந்த வார்த்தை உங்களுக்கு தான். உங்களை நேசிக்கிறார் கர்த்தர். பாவம் பெருகிற இடத்துல கிருபை பெருகும். நீங்கள் அறிந்தோ அறியாமலோ செய்த பாவத்திற்காக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக பரிந்து பேசுகிறார். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரத்தில் ஒருவன் பாவம் செய்வானானால் அவனுக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறார். பரிந்து பேசுகிற ஒரு தெய்வம் உங்களுக்காக எனக்காக உண்டு. அவர்தான் இயேசு கிறிஸ்து. நீங்கள் குற்ற உணர்வில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் பாவங்களை எல்லாம் அவர் மன்னிக்கக்கூடிய தன்மையுள்ளவர். உங்களை தண்டிக்கக்கூடியவர் அல்ல தேவன், மன்னிக்கக்கூடியவர். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமல், நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமல் இருக்கிறார். சங்கீதக்காரன் அழகாக தேவனுடைய குண அதிசயங்களை வெளிப்படுத்துகிறார்.
ஒருவேளை தேவன் பாவங்களுக்கு நம்முடைய அக்கிரமங்களுக்கு சரி கட்டுவார் என்றால் நிச்சயமாக இந்த பூமியில உயிரோடு இருந்திருக்கவே முடியாது. புதிய உடன்படிக்கையின் மூலியமாக அவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், நித்திய ஜீவனை கொடுப்பேன் என்பது. அவரை விசுவாசிக்கிறவர் எவர்களோ அவர்கள் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடைவதே அவருடைய வாக்குத்தத்தம். ஆனால் குற்ற உணர்வுக்குள் இருக்கக்கூடாது. அதுதான் தேவனுடைய விருப்பம். நீங்கள் பாவம் செய்திருந்தால் உடனடியாக தேவனிடத்தில் மன்னிப்பை கேட்டு அந்த குற்ற உணர்விலிருந்து வெளியே வந்துவிட வேண்டும். இல்லாவிட்டால் பிசாசானவன் உங்களை குற்ற உணர்வுக்குள்ள கொண்டு சென்று தேவனை விட்டு மனிதர்களை விட்டு தனிமைப்படுத்துவான். பிறகு அவன் மரணத்தை கொண்டு வருவான். அவனுடைய தந்திரமே இதுதான், குற்ற உணர்வு கொண்டு வருவது. இன்று அநேக தெய்வ பிள்ளைகளுக்குள்ள குற்ற உணர்வு இருக்கிறது. பல தரப்பு குற்ற உணர்வு. என் தாய் தகப்பன் என்னை கவனிக்கவில்லை, என் கணவர் என்னை பார்க்கவில்லை, என் மனைவி என்னை கவனிப்பதில்லை, என் தாய் தகப்பனார் எனக்கு வஞ்சகம் செய்கிறார்கள், போதகர் எனக்கு வஞ்சகம் செய்கிறார். பல விதத்துல குற்ற உணர்வு கொண்டு வருவான். பாவ குற்ற உணர்வு கொண்டு வருவான், ஆவிக்குரிய குற்ற உணர்வை கொண்டு வருவான். பல விதத்தில் அவன் குற்ற உணர்வை கொண்டு வருகக்கூடிய பிசாசனுடைய வேலையா இருக்கிறது. இங்கே சங்கீதம் நூத்தி மூணு எட்டு ஒன்பது பத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். ஹல்லேலூயா. உங்கள் மீது என் மீது அவர் கிருபையுள்ளவர், இரக்கம் உள்ளவர், உருக்கம் உள்ளவர், நீடிய சாந்தம் உள்ளவர். ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இப்போது நான் உங்களுக்கு முன்பாக நின்று பேசிக் கொண்டு இருக்கிறேன் அவருடைய ஊழிக்காரனாக. ஒருவேளை என்னுடைய பாவங்களுக்கு தக்கதாக அவர் செய்திருந்தால் நிச்சயமாக இப்பொழுது நான் உங்களுக்கு முன்பாக நின்று இந்த செய்தியை கொடுத்திருக்க முடியாது. பாவிலே பாவி, பிரதான பாவி நான் தான். அப்படிப்பட்ட பாவங்களை நான் செய்திருக்கிறேன். யாரும் செய்யாத பாவங்கள். அப்படிப்பட்ட பாவத்தை செய்த என்னையே தேவன் மன்னித்து இன்றைக்கு ஊழிக்காரனாக இப்பொழுது என்னை வைத்திருக்கிறார் என்றால் உங்களை ஏன் வைத்திருக்க மாட்டார்? நான் செய்யாத பாவங்களே கிடையாதுங்க. ஒரே ஒரு காரியத்தை தான் நான் செய்யவில்லை, யாரையும் கொலை செய்யல. ஆனா மற்ற எல்லா காரியங்களையும் நான் செய்திருக்கிறேன் என்னுடைய வாழ்க்கையில.
எந்த பாவம் இந்த உலகத்துல இருக்கிறதோ அத்தனை பாவங்களும் மனிதன் செய்யக்கூடாது என்று தேவன் சொன்னது வேதத்துல. ரெண்டு காரியம் நான் செய்யவில்லை. ஒன்று, மிருகங்களோடு மிருக புணர்ச்சி கிடையாது. இரண்டாவது, கொலை செய்யவில்லை. ஆனால் மற்ற எல்லா பாவத்தையும் நான் செய்திருக்கிறேன். நான் உங்களுக்கு ஏன் இதை நான் சொல்லுகிறேன் என்றால், எவ்வளவு பெரிய பாவத்தை நான் செய்தவனே கர்த்தர் என்னை மன்னித்து இன்று நார்த் இந்தியாவில் ஒரு வல்லமையாய் ஊழியம் செய்ய வை வைப்பார் என்றால் உங்களை ஏன் மன்னிக்க மாட்டார்? எவ்வளவு பெரிய பாவங்கள் என் வாழ்க்கையில, அது கணக்கே கிடையாது, அளவே கிடையாது. ஒவ்வொரு பாவத்தை கர்த்தர் எண்ணிருந்தால் இன்றைக்கு நான் உங்களுக்கு முன்பாக நின்று பிரசங்கிக்க முடியாது. அனுதினமும் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ஊழியரும் பாவம் செய்து கொண்டேதான் இருக்கிறார்கள். ஏதோ ஒரு பாவத்தை செய்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அத்தனை பேரையும் கர்த்தர் மன்னிக்கிறார், மன்னிக்க கூடியவர். ஏனென்றால் அவர் தம்முடைய இரத்தத்தினாலே கழுவி உங்களை பிள்ளைகளாக பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். நம்முடைய பிள்ளைகள் தவறு செய்தால் நாம் எப்படி மன்னிக்கிறோம், அவர்களை மன்னித்து நம்ம வீட்டில் சேர்த்துக் கொள்கிறோமோ அதே போலதான் இயேசும் நமக்காக பிதாவினிடத்துல பரிந்து பேசி நம்மை தம்முடைய தம்முடைய சபைக்குள்ளே, தம்முடைய பரிசுத்த சந்ததிக்குள்ளே வைத்துக் கொள்கிறார். குற்ற உணர்வோடு இருக்க வேண்டாம், தயவு செய்து. ஆண்டவர் எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறார். நானும் ஒரு நாட்களில் அப்படிதான் பிரசங்கம் பண்ணினேன். இனி பாவம் செய்தால் இனி உனக்கு நரகம்தான், நியாயப்பிரமாணத்தில் இருந்தேன். ஜனங்களை பயமுறுத்துவதும் அவர்கள் மீது அதிகமான பாரத்தை செலுத்துவதுமாயிருந்தேன். ஆனால் கர்த்தருடைய அனுகிரகத்தினால், கிருபையினாலே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எனக்கு புதிய உடன்படிக்கையின் ஊழியத்தை கொடுத்தார். புதிய உடன்படிக்கையின் ஊழியம் எப்பேற்பட்டது என்பதை நான் அறிந்து கொண்டேன். மன்னிக்க கூடியவர். சுருக்கமாக சொல்ல போனால் அவர் நம்மை மன்னிக்கிறார். அதற்காக மீண்டும் நீங்கள் பாவம் செய்யலாம் என்று நான் சொல்லவில்லை. இல்லை, இயேசுவே சொல்லியிருக்கிறார், இரண்டு முறை சொல்லியிருக்கிறார், உனக்கு ஒரு கேடு வராதபடிக்கு இனி பாவம் செய்யாதே. முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதியிலே கிடந்த அந்த மனிதனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், மீண்டும் உனக்கு கேடு வராதபடிக்கு பாவம் செய்யாதே என்றார். அதே விபச்சாரத்தில் சிக்கப்பட்ட ஸ்திரியை பார்த்து, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, இன்னும் பாவம் செய்யாத.
ஹல்லேலூயா. இனி நாம் செய்யாமல் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த நாட்கள்ல பரிசுத்தமா வாழ்வது மிக கடினம் தான். எந்த பக்கம் திரும்பினாலும் பாவம். மொபைல்ல பார்த்தாலும் எந்த பக்கத்திலும் எல்லா பகுதியிலும் பாவம் இருக்கிறது. பாவம் பெருகி போகும். இயேசு சொன்ன வார்த்தை அது இப்போது நடந்து கொண்டு வருகிறது. கடைசி நாட்கள் பாவம் பெருகி போகும், அன்பு தணிந்து போகும். இதெல்லாம் சொன்னார். அது இப்போது நடந்து இருக்கு. பாவம் அதிகமா இப்ப பாத்தீங்கன்னா பத்து வயசு குழந்தை கூட லவ் பண்ண ஆரம்பிக்குது. இந்த அப்படிப்பட்ட ஒரு கடைசி நாட்கள்ல இருக்கிறோம். என் பையன் பதினெட்டு மாதம் தான் ஆகிறது. ஆனால் அவனுக்குள்ள பாருங்க கோபம். அவனுக்கு அந்த பொருள் வேண்டும் என்றால் வேண்டும். ஒருவேளை அது தராவிட்டால் அவனுக்கு கோபம் வந்து போய் செவுத்து அடிப்பான். ஹல்லேலூயா. இது கடைசி நாட்கள். தயவுசெய்து தெய்வ பிள்ளைகளுக்கு நான் அன்போடு உங்களுக்கு சொல்ல விரும்புவது, குற்ற உணர்வில் இருக்க வேண்டாம். பாவ குற்ற உணர்வில் இருக்க வேண்டாம். பிசாசுக்கு இடம் தர வேண்டாம். பிசாசு ஒரு பொய்யான். அவன் பொய்க்கு பிதா. அவன் எப்போதும் பொய்யை பேசுகிறவன். யூதாசுக்குள்ளே குற்ற உணர்வை கொண்டு வந்தான், ஆதாமுக்குள்ளே குற்ற உணர்வை கொண்டு வந்தான். இந்த இருவருமே பாருங்க தேவனிடத்துல மன்னிப்பு கேட்கவில்லை. ஆனால் தாவீதுக்குள்ளே குற்ற உணர்வு கிடையாது. அவன் நேராக பாவம் செய்து அவன் அறியாமல் இருக்கும்போது நாத்தான்வேல் வந்து அந்த பாவத்தை உணர்த்தின உடனே அவன் கர்த்தருடைய சமூகத்துல போய், தாவீது ராஜா கர்த்தருடைய சமூகத்துல சென்று மன்னிப்பு கேட்டார். கர்த்தர் அவனை பார்த்து சொன்னார், என் இருதயத்துக்கேற்ற தாவீது. ஹல்லேலூயா. பேதுரு மறுதலித்தவன் தான். அப்போஸ்தலர் பேதுரு மூன்று முறை மறுதலித்தார் கர்த்தரை, இயேசு கிறிஸ்துவை இயேசு கிறிஸ்துவை மூன்று முறை மறுதலித்தார். ஆனால் இயேசு கிறிஸ்து அவரே தான் அதிகமாக நேசித்தார். அவர் மீது தான் சபையை கட்டுவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினார். உன் மீது என் சபையை கட்டுவேன், பாதாள வாசல் மேற்கொள்ளாது. ஒருவேளை உங்க வாழ்க்கையில அதிகமாக நீங்கள் பாவம் செய்கிறவர்களாக இருந்தால் நான் உங்களுக்கு கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக சொல்லுகிறேன், உங்கள் மீது ஒரு அழைப்பு இருக்கிறது. மிகப்பெரிய அழைப்பு இருக்கிறது, பெரிய அழைப்பு இருக்கிறது. சிம்சனுடைய வாழ்க்கையிலையும் பாருங்க, பாவம் வந்தது, அவன் மீது இருந்தது பெரிய ஒரு அழைப்பு. தாவீது மீது ஒரு பெரிய அழைப்பு. ஒரு பெரிய அழைப்பு இருக்கிறவர்கள் மீது பிசாசுக்கு எப்போதுமே அவர்களை தான் டார்கெட் பண்ணுவான். பாவத்திலே அடிமை வைக்க வேண்டும் என்பது அவனுடைய சித்தம்.
ஒருவேளை அப்படிப்பட்டவர்களாய் இந்த செய்தி நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் உங்களுக்கு தான் இந்த செய்தி. பாவம் செய்ய தூண்டுகிறது என்றால், இச்சை தூண்டுகிறது என்றால் ஒன்று அறிந்து கொள்ளுங்கள், உங்களுக்குள்ளே உங்கள் மீது ஒரு பெரிய அழைப்பு இருக்கிறது. தயவுசெய்து அறிந்து கொள்ளுங்கள். பிசாசு சொல்ற வார்த்தையை நம்பாதீங்கள், ஆண்டவர் சொல்ற வார்த்தையை நம்புங்கள். அவர் மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். ஹல்லேலூயா. அப்பா என்று நீங்கள் அவரிடத்தில் செல்லும்போது அவர் உடனே மகனே சொல். அதுதான் தகப்பன். அந்த இளைய குமாரனும் ஒரு குற்ற உணர்வோடு தான் வருகிறான். என் தகப்பனிடத்தில் அநேக வேலையாட்கள் உண்டு, நானும் ஒரு வேலைக்காரனாக இருந்து என் பசியை ஆற்றிக்கொள்வேன் என்றுதான் வருகிறான். ஒரு மகனாக அவன் வரவில்லை, நான் ஒரு வேலைக்காரனாக என்றுதான் சொல்லி அவன் வருகிறான். அவன் மகனாக வரவில்லை. ஆனா தகப்பனோ என் மகன் திரும்பி வருவான் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு காத்திருந்தார். அதே போலதான் இயேசு கிறிஸ்து நம்பிக்கையோடு இருக்கிறார். என் மகன் திரும்பி வருவான், பாவத்தை விட்டு வருவான் என்று ஆண்டவர் காத்திருக்கிறார். வாருங்கள், ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறார். உங்களை மன்னிக்க ஆயத்தமா இருக்கிறார். உங்களை அரவணைக்க ஆயத்தமா இருக்கிறார். எப்பேற்பட்ட பாவம் நீங்கள் செய்திருந்தாலும் பரவாயில்லை, மனம் திரும்பி வரும்போது ஆண்டவர் மன்னிக்கு மன்னித்து மீண்டும் உங்களுக்கு இரட்சிப்பின் வஸ்திரத்தை தந்து உங்களுக்கு மோதிரத்தை அணிவித்து பாதரட்சங்களை கொடுத்து மீண்டும் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். குற்ற உணர்வில் இருக்க வேண்டாம். குற்ற உணர்வு பிசாசு கொண்டு வருவது. யூதாசுக்குள்ள குற்ற உணர்வை கொண்டு வந்தான். நீதிமானை நீ காட்டி கொடுத்து விட்டாய் என்ற ஒரு உணர்வை கொண்டு வந்து அவன் மன்னிப்பு தேவனிடத்துல மன்னிப்பு கேட்காமல் நாண்டு கொண்டு செத்தான். அதுதான் பிசாசனுடைய தந்திரம். அவன் குற்ற உணர்வை கொண்டு வந்து மனிதனை தனிமைப்படுத்துவான். முதலாவது சபையிலிருந்து, குடும்பத்திலிருந்து, உறவுகளில் இருந்து தனிமைப்படுத்துவான். அதற்கு இடம் கொடுக்க வேண்டாம்.
ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார், மன்னிக்கிறார், அரவணைக்கிறார், அழைக்கிறார். வாருங்கள். அதுதான் இங்க சொல்கிறது. அவர் எப்போதும் கடிந்து கொள்ளார், என்று என்றைக்கும் கோபம் கொண்டிரார். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமல் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக அவர் நமக்கு சரி கட்டாமல் இருக்கிறார். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுபவர்கள் மேல் அவருடைய கிருபை அவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கி விட்டார். ஹல்லேலூயா.